புளிய மரத்துலேருந்து புளியை உலுப்பி எடுத்து ஓட்டை உடச்சி நாரை சுத்தமாக எடுத்துவிட்டு இந்த மாதிரி 2 நாளைக்கு நல்லா காய வச்சு அள்ளி நிழலில் ஆற வச்சு அதுக்கப்புறம் கருங்கல் தொட்டியில் புளியை போட்டு உலக்கையால் எல்லோரும் சேர்ந்து இடித்தோம்னா புளியில் இருக்க புளியங்கொட்டை அப்படியே ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா இடித்து லேசாக விளக்கெண்ணெய் ஊற்றி இடித்தோம்னா அதில் இருக்க புளியங்கொட்டையெல்லாம் கீழே வந்துடும். புளியை ஆராய்ஞ்சிட்டு கீழே இருக்க புளியங்கொட்டையை தனியாக அள்ளிக்கணும். திருப்பி திருப்பி இதே மாதிரி ஒரு 2-3 தரம் இடித்தோம்னா புளியில் இருக்க எல்லா புளியங்கொட்டையும் வந்துடும். ஏன்னா புளியில் புளியங்கொட்டை இருந்துச்சுன்னா வண்டு பூச்சி வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். அது நீண்ட நாளைக்கு புளியை வச்சு பயன்படுத்த முடியாது. அதனால இடித்த புளியிலேருந்து இந்த மாதிரி புளியங்கொட்டையை தனியாகவும் புளியை தனியாகவும் பிரித்து எடுக்கணும். திரும்ப திரும்ப 2-3 தரம் போட்டு இடித்தோம்னா அதுக்கப்புறம் நல்லா புளியங்கொட்டை வெளியே வந்துடும். இருந்தாலும் கை பார்க்குற மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து ஒவ்வொரு கொட்டையாக ஒதுக்கி எடுத்து புளியங்கொட்டையை தனியாக இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். அதுக்கப்புறம் புளியை தனியாக இந்த மாதிரி பிரித்து திருப்பி அந்த கருங்கல் தொட்டிலே சேர்த்து புளியை நைய இடிச்சுக்கிட்டோம்னா நமக்கு சுடு தண்ணியில் போட்டோன்னே ஈஸியாக கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு துவையல் எல்லாத்துலேயும் பயன்படுத்தலாம்.